ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம். கன்னியாகுமரியில் நாங்கள் boating போகும்போது எடுத்த வீடியோ. இது வரைக்கும் கன்னியாகுமரியில் boating போனதே இல்லை. boating போகும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. யாரெல்லாம் கன்னியாகுமரியில் boating போயிருக்கீங்க? இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டைமு நான் boating போயிருக்கேன். ஆனால் அது எங்களுக்கு நல்லா இல்லை. ஆனால் இந்த டைம் போகும்போது நானும் என் பிள்ளைகளும் கூடால என் தம்பி ஒருத்தன் வந்திருந்தான். அவன் கூட அவன் எல்லோரும் நாங்கள் சேர்ந்து போகும்போது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. யாரெல்லாம் நீங்கள் கன்னியாகுமரிக்கு போயிருக்கீங்க நீ கமெண்ட் சொல்லுங்கள். இனி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய வீடியோ போட்டுட்ருப்போம். தொடர்ந்து எங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். எங்களுக்கு வேறு மக்களுக்கு அனுப்புங்க. Okay, bye.